Astro S Satheshkumar, திருப்பூர்லேருந்து. இன்றைக்கி நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தனலட்சுமி யோகம் பகுதி 2, செல்வந்தராகும் அமைப்பு யாருக்கு அப்படிங்கிறத தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு ஜனனகால ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் சேர்ந்து ஒரே ராசியில் இருந்ததுன்னா அது தனலட்சுமி யோகம் அப்படிங்கிறத நாம் சொல்கிறோம். இந்த தனலட்சுமி யோகமானது ஒரே ராசியில் இருந்தாலும் எடுத்துக்கலாம், 1, 5, 9, 7 இருந்தாலும் எடுத்துக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த சேர்க்கையில் நெருக்கமாக இருக்கும்போது அதோட பலன்கள் மிகவும் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. 5, 9 இருக்கும்போது அதோட பலன்கள் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே மாதிரி ஆட்சி உச்சமாக பகை நீசமாக இருக்கக்கூடிய டைமில் அதோட பலன்கள் ஏற்ற இறக்கமாக இருக்கிறத நாம் பார்க்க முடியும். இந்த மாதிரி குருவும் சுக்கிரனும் சேர்ந்து, குரு அப்படிங்கிறது அதிகப்படியான பணத்தை, சேமிப்பு பணத்தை குறிக்கக்கூடிய கிரகமாக இருக்குது. இதில் சுக்கிரன் அப்படிங்கிறது ரொட்டேஷன் மணியை குறிக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனால இந்த ரெண்டு கிரகங்களும் சேர்ந்து இருக்கும்போது, குருவுக்கு அடுத்தது சுக்கிரன் இருக்கும்போது, இந்த இரண்டு கிரகங்களும் சேர்ந்து இருக்கும்போது இது தனலட்சுமி யோகம் என சொல்லப்படுது. இந்த தனலட்சுமி யோகமானது பெரும் செல்வந்தராகக்கூடிய, பெரும் பணம் சேர்க்கக்கூடிய, பெரும் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பை இந்த யோகமானது குறிக்குது. அப்படி இருக்கும்போது இந்த யோகம் நம்மளுக்கு வருமா அல்லது நம்மளை சார்ந்த உறவுகளுக்கு இந்த யோகத்தை சொல்லுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதில் சில ஜாதகங்களில் பார்த்தீங்கன்னா இந்த யோகமானது இருக்கும், ஆனால் அது ஜாதகருக்கு கிடைக்காது. ஜாதகர் சார்ந்த உறவுகளுக்கு அந்த யோகமானது கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அது எப்படி அந்த யோகம் நம்மளுக்கு கிடைக்குமா அல்லது நம்மளை சார்ந்த உறவுகளுக்கு தான் அந்த யோகமானது கிடைக்குமா அப்படிங்கிறத நாம் விளக்கமாக இந்த பதிவில் சொல்லுவோம். நீங்கள் இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். தொடர்ந்து பாருங்கள். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். ஒரு ஜனகால ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் சேர்ந்து லக்ன பாவத்திலேயே இருந்தது அப்படின்னா இந்த யோகமானது ஜாதகருக்கு சொல்லலாம். ஜாதகர் பிறந்ததுக்கப்புறம் அந்த குடும்பமானது வளர்ச்சி அடையிறத நம்ம கண்முள்ள பார்க்க முடியும். ஜாதகருக்கு இந்த இரண்டு கிரகங்களில் ஏதாவது ஒரு கிரகத்தோட குருவோட திசையோ இந்த சுக்கிரதோடைய திசையோ வரக்கூடிய காலங்களில் அது மத்திய காலத்தில் வந்துருச்சு அப்படின்னா ஒரு 25 வயசுக்கு மேலே ஒரு 55 வயசுக்குள்ளே இந்த திசையானது வந்துருச்சு அப்படின்னா மிகப்பெரிய அளவில் பொருளாதார சேர்க்கைகளை செல்வந்தராகக்கூடிய அமைப்பை இந்த யோகமானது ஜாதகருக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல இருக்கும்போது அந்த இரண்டாம் இடமானது குடும்பஸ்தானம்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நாலாம் இடத்துக்கு 11ஆம் இடமா இருக்கிறதுனால பெரியம்மாவை குறிக்கக்கூடிய பாவமாக இருக்கிறதுனால இது குடும்பத்தாரோட வளர்ச்சியும் இந்த கிரக அமைப்பு சொல்லும். ஜாதகர் பிறந்ததுக்கப்புறம் குடும்ப நிலை, பொருளாதார நிலை அப்படின்னு மேம்படக்கூடியதை பார்க்க முடியும். அப்போ அதே காலகட்டங்களில் ஜாதகரோட பெரியம்மா அதாவது தாயோட மூத்த அன்னை வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார வசதிகளோடு இருக்கிறத நாம் பார்க்கலாம். அதே மாதிரி மூணாம் இடத்துல இருக்கும்போது பார்த்திங்கன்னா சகோதரர் பிறந்ததுக்கப்புறம் ஜாதகரோட பொருளாதார நிலை, குடும்ப சூழ்நிலை அப்படிங்கிறது வந்து பொருளாதாரம் வளரக்கூடிய அமைப்புகளை சொல்லுது. அல்லது சகோதரர் வந்து உங்களுக்கு வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்திட்டு இளைய சகோதரர் வசதி வாய்ப்பாக இருக்கக்கூடிய தன்மையை இந்த மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் சுக்கிரனும் சேர்ந்து மூணாம் இடத்துல இருந்ததுன்னா இதை சொல்லலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாலாம் இடத்துல அப்படிங்கிற போது அந்த நாலாம் இடமானது தாய் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய பாவகமாக இருக்கிறதுனால தாய் வந்து வசதி வாய்ப்புள்ள குடும்பத்திலிருந்து வந்தவங்களாக இருப்பாங்க. தாயோட குடும்பம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு செல்வாக்கான ஒரு செல்வம் உடைய குடும்பமாக, ஒரு வசதி வாய்ப்புகள் உள்ள குடும்பமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த நாலாம் இடமானது வீடு, வண்டி, வாகனம், சொத்துக்களை குறிக்கக்கூடியதாக இருக்கிறதுனால இந்த தனலட்சுமி யோகமானது சொத்துக்கள் மூலியமாக வெளிப்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். இவங்க வாங்கி போடக்கூடிய சொத்து அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய தன்மையை இந்த யோகமானது நாலாம் இடத்துல இருக்கும்போது செய்யும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது தாய்மாமனை குறிக்கக்கூடிய இடமாகவும், தாத்தாவை குறிக்கக்கூடிய இடமாகவும், குழந்தைகளை குறிக்கக்கூடிய இடமாகவும் இருக்கிறதுனால குழந்தைகள் பிறந்ததுக்கப்புறம் அந்த ஜாதகரோட குழந்தைகள் பிறந்ததுக்கப்புறம் இவங்க செல்வ நிலை உயர்றதையும் அதே மாதிரி அந்த குழந்தை செல்வ செழிப்போடு வளர்றதையும் நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த தாய்மாமன் வந்து ஒரு செல்வ நிலையோட ஒரு பொருளாதார வசதிகளோடு இருக்கக்கூடிய நிலையையும், தாத்தா நல்லபடியாக வாழ்ந்திருக்காரு, செல்வாக்காக வாழ்ந்திருக்காரு அப்படிங்கிற அமைப்பையும் இந்த யோகமானது கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி ஆறாம் இடத்துல வந்து குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்தது அப்படின்னா இந்த தனலட்சுமி யோகமானது அவங்க பிறந்த இடத்தை விட்டு வெளியிடங்களுக்கு செல்லும் போது அவங்க மிகச்சிறப்பாக வாழ்கிறத இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு சுக்கிரன் அப்படிங்கிறத சொல்லும். பிறந்த இடத்தை விட்டு வெளியிடங்களுக்கு போகும்போது அவங்க போகிற இடத்துல மிகவும் செல்வாக்காக செல்வச் செழிப்போடு வாழக்கூடிய நிலையை ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு சுக்கிரன் சொல்லுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு சுக்கிரன் அப்படிங்கிறது வரக்கூடிய மனைவி வந்து நல்ல செல்வாக்கான இடத்துல இருந்து வருவாங்க. அவங்க வந்து செல்வச் செழிப்போடு இருக்கிறத மிகச் செல்வந்தராக இருக்கக்கூடிய அமைப்புகளை வந்து ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு சுக்கிரனானது காட்டும். அது மட்டும் இல்லாமல் ஏழாம் இடம் அப்படிங்கிறது ரெண்டாவது குழந்தையாக இருந்ததுனால இவங்க ரெண்டாவது குழந்தை பிறந்ததுக்கப்புறம் மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியை இந்த குடும்பத்துக்கு இந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. அது மட்டும் இல்லாமல் ஏழாம் இடம் அப்படிங்கிறது கூட்டு தொழிலை குறிக்கக்கூடியதாக இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் போட்டு இவங்க தொழில் பண்ணாங்க அப்படின்னா அதன் மூலியமாக மிகப்பெரிய வளர்ச்சியை, செல்வாக்கை, செல்வத்தை அடையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதே மாதிரி எட்டாம் இடத்துல குரு சுக்கிரன் ரெண்டு கிரகங்களும் சேர்ந்து இருக்கும்போது பார்த்திங்கன்னா இவங்க பிறந்த இடத்தை விட்டு வெளியிடங்களுக்கு போகும்போது அல்லது ஒரு அவமானம், வழக்கை சந்தித்து ஒரு கண்டத்தை சந்தித்து அதுக்கப்புறம் இவங்க மிகப்பெரிய அளவில் உயர்ந்து வர்றதை நாம் பார்க்க முடியும். அந்த மாதிரி எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு சுக்கிரனானது ஒரு கஷ்டத்தை கொடுத்து அதன் பின்னால் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த குரு சுக்கிரன் இணைவானது மூணாவது குழந்தை பிறந்ததுக்கப்புறம் மிகப்பெரிய வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. அது மட்டும் இல்லாமல் தந்தையார் மிக வசதி வாய்ப்புகளோட நல்ல செல்வாக்கோட நல்ல பொருளாதார நிலையோட வாழ்ந்தவர் அப்படிங்கிறத காட்டும். அப்போ தந்தையாரோட குடும்பம் மிகச்சிறப்பான குடும்பமாக இருந்திருக்கும். தந்தைக்கு மிகவும் செல்வாக்கான அந்தஸ்தான அமைப்புகளை ஜாதகர் பிறந்ததுக்கப்புறம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு, அல்லது ஜாதகரே வந்து ஒரு தந்தை ஆனதுக்கப்புறம் ஒரு சிறப்பான நிலையை அடைவார் அப்படிங்கிறத அந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு சுக்கிரன் நினைவானது கண்டிப்பாக ஏற்படுத்தி தரும். அது மட்டும் இல்லாமல் 10ஆம் இடத்துல வந்து இந்த குரு சுக்கிரன் அமைப்பானது இருந்தது அப்படின்னா தொழிலில் ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை, மிகப்பெரிய வளர்ச்சியை, மிகப்பெரிய ஒரு செல்வத்தை சேர்க்கக்கூடிய அமைப்பை இந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு சுக்கிரனானது கண்டிப்பாக ஏற்படுத்தி தரும். அது மட்டும் இல்லாமல் 7ஆம் இடத்திற்கு 4ஆம் இடமாக இருக்கிறதுனால இது மனைவியோட தாயை குறிக்கக்கூடிய, அதாவது மாமியாரை குறிக்கக்கூடிய வீடாக இருக்கிறதுனால அவங்க வந்து நல்லா செல்வ செழிப்போடு இருக்கிறத, செல்வாக்காக இருக்கிறத, இந்த தனலட்சுமி யோகத்தோடு இருக்கிறத வந்து சுட்டி காட்டக்கூடிய அமைப்பு இது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த 11ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து 9ஆம் இடத்திற்கு 3ஆம் இடமா இருக்கும். அப்போ வந்து சித்தப்பாவை குறிக்கக்கூடிய இடமா இருக்கிறதுனாலையும் மூத்த சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடிய இடமா இருக்கிறதுனாலையும் அவங்க மிகவும் செல்வாக்கோடு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை இந்த கிரகச்சேர்க்கையானது 11ஆம் இடத்துல குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்தது அப்படின்னா நிச்சயமாக சொல்லும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல வந்து குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்தது அப்படின்னா இவங்க பிறந்த இடத்தை விட்டு வெளியிடங்களுக்கு, வெளி மாநிலங்களுக்கு, வெளிநாடுகளுக்கு போகும்போது அங்கிருந்து ஒரு மிகப்பெரிய பொருளாதாரத்தை இவங்க வந்து கொண்டு வந்து அதன் மூலியமாக மிகப்பெரிய ஒரு தன நிலையை அடையக்கூடிய வாய்ப்புகளை அந்த 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு சுக்கிரன் நினைவானது சொல்லித்தரக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டு. இந்த குரு சுக்கிரன் நினைவு தனலட்சுமி யோகமானது நம்மளுக்கு வருமா அல்லது நம்மளை சார்ந்த உறவுகளுக்கு வருமா அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இப்போ வந்து உதாரணத்துக்கு துலா லக்னம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா துலா லக்னத்துக்கு குரு வந்து 3, 6 கூடிய துர்ஸ்தானாதிபத்தியத்தை கொண்டு அவர் மிகப்பெரிய பாவியாக இருக்கார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து அஷ்டமாதிபத்தியத்தை அடைஞ்சிருக்காரு. அப்போ வந்து லக்னத்துக்கு இந்த 2 கிரகங்களே பாவ கிரகங்களாக இருக்கிறதுனால இவங்க 2 பேரும் இப்போ உதாரணத்துக்கு 11ஆம் இடத்துல சேர்ந்துருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த இணைவானது ஜாதகருக்கு அந்த தனலட்சுமி யோகத்தை கண்டிப்பாக கொடுக்காது. அது 11ஆம் இடம் அப்படிங்கிறது சித்தப்பாவை குறிக்கக்கூடிய இடம் அல்லது மூத்த சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடிய இடமா இருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்களுக்கு தான் மிகப்பெரிய ஒரு பொருளாதார வளர்ச்சியை கொடுக்குமே தவிர ஜாதகருக்கு அந்த அளவுக்கு மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்காது அப்படிங்கிறத நாம் இந்த இடத்துல பார்த்துக்கணும். அப்போ லக்னத்துக்கு யோகாதிபதியாக இருந்து இவங்க 2 பேரும் சேர்ந்து இருந்தால் மட்டும்தான் அந்த ஜாதகருக்கு வந்து அந்த யோகத்தை, தனலட்சுமி யோகத்தை வந்து ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக நாம் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த 2 கிரகங்களும் சேர்ந்திருந்து இந்த 2 கிரகங்களோட தசாபுத்திகளில் இந்த யோக பலன்களானது முழுமையாக வந்து சேரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அப்போ ஒரு 25 வயசுலேருந்து ஒரு 55 வயசுக்குள்ளே இந்த குரு தசையோ சுக்கிர தசையோ இந்த 2 கிரகங்களும் சேர்ந்திருந்து கண்டிப்பாக வந்துருச்சு அப்படின்னா அந்த காலகட்டத்தில் லக்ன தொடர்பு அப்படிங்கிறது இருந்துருச்சுன்னா நிச்சயமாக ஜாதகர் ஒரு மிகப்பெரிய செல்வந்தராகக்கூடிய மிகப்பெரிய வசதி வாய்ப்புகளை, பொருளாதார ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது.